கேட்கறதெல்லாம் கொடுக்கப்படும், கேட்கிற எவனுக்கும் கொடுக்கப்படும் சொல்லப்பட்டிருக்கு. யாருக்கு கொடுக்கப்படும்? அவருடைய சித்தத்தின்படி கேட்கிறவனுக்கு. இங்க என்ன கொடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரோ அதன்படி கேட்கிறவர்களுக்கு கொடுக்கப்படும். அப்ப ஜெபங்கிறது என்னமோ ஆண்டவரே அப்படி சித்தம் நடக்கட்டும் அப்படின்றது இல்லை. ஜெபங்கிறது அவருடைய சித்தம் என்னன்னு தெரிந்து கொண்டு அந்த சித்தத்தை நான் கேட்பது, அதுதான் ஜெபம். அவருடைய சித்தம் தெரிஞ்சா சித்தத்தின்படி கேட்போம். சித்தத்தின்படி கேட்கும்போது அவர் நமக்கு செவி கொடுக்கிறார்ன்ற தைரியம் நமக்கு, என் ஜெபம் கேட்கப்பட்டது அப்படின்ற தைரியம். நிறைய பேர் பாருங்க, ஜெபம் பண்ணிட்டு எந்திரிப்பாங்க, என்னங்க ஆச்சுன்னா ஏதோ ஜெபம் பண்ணியிருக்காங்க பார்ப்போம். இவங்களுக்கு தெரியல என்ன ஜெபம் பண்ணாங்கன்னு தெரியல, கேட்கப்பட்டுச்சா இது என்ன ஒன்றும் தெரியல, பண்ணியிருக்கேன் பார்ப்போம் அப்படிம்பாங்க. இல்லை, அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் எனக்கு செவி கொடுக்கிறார் அப்படின்ற தைரியம் எனக்கு வந்துடுது. அவர் செவி கொடுக்கிறார்ன்ற தைரியம் வந்துருச்சுன்னா நாம் எதை கேட்டோமோ அதை பெற்றுக்கொள்வோம் என்றும் அறிந்திருக்கிறோம். தெரியும் எனக்கு, அது நிச்சயமா என்னுடைய தான் தெரியும். ஏன் நான் இங்கே எழுதி இருக்குது, இதன்படி கேட்டிருக்கேன், அதனால் நான் பெற்றுக்கொள்வேன் என்று அறிந்திருக்கிறேன். இருக்கீங்களா?